சற்றுமுன் Stalin ஐ நேரில் சந்தித்த kaliyammal திமுகவில் இணைய முடிவு, அதிர்ச்சியில் seeman. அதாவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தனது கட்சியின் உறுப்பினர் kaliyammal குறித்து பேசிய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. கட்சியினர் இடையே விவாதங்களையும் ஏற்படுத்தி உள்ளது. அந்த வகையில் சமீபத்தில் வெளியான ஆடியோ ஒன்றில் seeman காளியம்மாளை விமர்சனம் செய்வது போல் ஆடியோ இருந்தது. அதில் காளியம்மாளை எல்லாம் தட்டிவிடலாம், அவள் பெரிய ஆள் இல்லை, அவள் ஒரு பிசிறு, kaliyammal எல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை, அவள் எல்லாம் வெறும் பிசிறு அவ்வளவுதான், இப்போது வந்துவிட்டு ஆடிக்கொண்டு இருக்கிறாள், வளரவிடக்கூடாது என்று seeman பேசுவது போன்ற ஆடியோ வெளியானது. ஆனால் இந்த விவகாரத்தில் ஆடியோ வெளியான சமயத்தில் இதை நாம் தமிழர் பலர் மறுத்தனர். அதாவது இதை seeman பேசவில்லை என்று கூறியும் மறுத்தனர். இது ஏஐ என்றும் கூட விளக்கம் கொடுத்தனர். ஏஐ வைத்து இப்படியெல்லாம் ஆடியோ உருவாக்கலாம் என்றனர். அதேபோல் இது சீமானின் பேச்சு கிடையாது என்று கடுமையாக பதில்வாதம் வைத்தனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் காளியம்மாவை அநாகரிகமாக பேசியது பற்றி வெளியான ஆடியோக்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman விளக்கம் அளித்துள்ளார். நாம் தமிழர் கஷ்டப்பட்டு மறுக்க seeman நான் தான் பேசினேன் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய seeman, திடீரென இந்த வெண்ணைகளுக்கு kaliyammal மீது பாசம், டே அவள்தான் மயிலாடுதுறையில் போட்டியிட்டாளே, அப்போதே அவளை ஜெயிக்க வேண்டியதானே வெண்ணைகளா, அப்போது ஏன் ஓட்டு போடவில்லை? மேலும் அவளுக்கு வேலை பார்த்து இருக்கலாமே, நாங்கள் பிசுறுன்னு சொல்லுவோம் கொசுறுன்னு சொல்லுவோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, அவளை எப்படி கூப்பிட்டால் என்ன, நான் என்ன வேண்டுமானாலும் சொல்வேன், நீ அவளுக்கு வேலை பார்த்தாயா, உனக்கு என்ன என்று கடுமையாக பேசியிருந்தார். seeman அளித்துள்ள விளக்கம் மக்களிடையே அதிர்ச்சியையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியது. இப்படி நாம் தமிழர் kaliyammal இதுவரை எதுவும் பேசவில்லை. kaliyammal எந்த மறுப்போ எதிர்ப்போ இதில் தெரிவிக்கவில்லை. பொதுவாக கடுமையான விமர்சனங்களுக்கு அதே பாணியில் பதிலடி தரும் kaliyammal இந்த முறை அமைதியாகவே இருந்து வருகிறார். கட்சியில் சீமானுக்கு அடுத்து பெரிய புகழ் கொண்டவராக kaliyammal உருவெடுத்துள்ளார். கட்சி நிர்வாகிகள் மக்களிடையே பிரபலமாகவும் உள்ளார். அதோடு ஊடகங்களிலும் அடிக்கடி வருகிறார். அப்படி இருக்க கட்சியின் முக்கிய உறுப்பினரை அதன் ஒருங்கிணைப்பாளர் இப்படி மோசமாக பேசியது கடுமையான கண்டனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. பெண் அமைப்புகளும் இதில் இதுவரை விமர்சனங்களை வைக்கவில்லை. மேலும் இந்த நிலையில்தான் seeman மீதிருந்த அதிருப்தி காரணமாகவே கடந்த ஒரு மாதமாகவே அமைதி காத்திருந்தார் kaliyammal. இதற்கு முக்கிய காரணம் இவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் விரைவில் Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய உள்ளார் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை kaliyammal விரைவில் வெளியிடுவார் என்றும் இந்த தகவல் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.